stalin என்ன சொல்கிறாரு? ஜம்முவையும் காஷ்மீருக்கும் மாநில அந்தஸ்து கொடுக்குறேன்னு மத்திய அரசாங்கம் சொல்லிச்சான். ஆனால் ஏமாற்றிட்டாங்களாம். எப்படி மோசமான ஆளுங்க பாருங்க அப்படிங்கிறது. ஜம்முவுக்கும் காஷ்மீருக்கும் கொடுக்கல. என்னமோ இவர் உலகமாக யோகியர் மாதிரி, இவர் சொன்னால் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றுற மாதிரி, பழைய பென்ஷனை தரேன்னு ஊரை ஏமாற்றிட்டு எல்லா இவனும் அரசாங்க ஊழியரும் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கான், காரி துப்பிக்கிட்டு இருக்கான். இவர் என்னமோ யோகியர் மாதிரி இவர் வந்து மோடி வந்துக்கிட்டு ஜம்மு காஷ்மீருக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வார்த்தையை காப்பாற்றவில்லையா? வார்த்தையை காப்பாற்றிட்டீங்களோ நீங்கள்? வங்கிகளில் எஜுகேஷன் லோன் வாங்கினாங்க, கல்வி கடன், அதெல்லாம் வந்து தள்ளுபடி செய்வோம்னு உங்கள் திருப்பதியில் கொடுத்தீங்களா இல்லையா? வாக்குறுதியில் அதை நிறைவேற்றினீங்களா? நீங்கள் யோகியரா? ஜம்மு காஷ்மீரில் நடந்தது என்னென்னா, இப்போ உமர் அப்துல்லா அவர் வந்து பாகிஸ்தானில் இந்த தாக்குதல் நடக்கும்போது அவர் சொன்னார், ஜம்மு காஷ்மீருக்கு வந்து மாநில அந்தஸ்து வாங்கலாம்னு இருந்தோம், அரசாங்கமும் கொடுக்குறேன்னாங்க. இந்த நேரத்தில் இப்படி ஒரு தாக்குதல் நடந்துருச்சே, எப்படி நாங்கள் வாங்குறது, எந்த முகத்தோடு போய் அவங்ககிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாநிலத்தை சேர்ந்த முதல்வரே ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி தீவிரவாதம் இடையூறாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். ஆனால் இங்கே இருந்துக்கிட்டு ஊர்பட்ட இதை சொல்லிக்கிட்டு வாக்குறுதிகளை சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாற்றி அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் stalin, நீங்கள் வாக்குறுதியை பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்து annamalai சொன்ன 48 மணி நேரம் கெடு முடிந்து விட்டது. அந்த சார் வழக்கில் 48 மணி நேரம் பார்ப்பேன், அடுத்த நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்னாரு. உடனே நடவடிக்கை எடுங்க. நேற்று நான் எல்லாத்துக்கும் பேட்டி கொடுத்துட்டேன் சேனலுக்கு. அந்த ஒய்ஃபை இருந்தால் இவங்க வந்துட்டு இந்த மோடு ஏரோப்ளேன் மோடு இருந்தால் பேச முடியாதுன்னு சொல்லி ஊரை ஏமாற்றி உண்மையை மறைச்சி அப்பாவி பெண்ணுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க. 48 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னீங்க. நீங்கள் எடுத்து கொடுத்த கால் ஹிஸ்ட்ரி ஊர் ஒன்றுக்கு மேலே இது இருக்காது, உபயோகப்படாது. பல கால் ஹிஸ்ட்ரிகளை நாங்கள் பார்த்தவர்கள், அதில் ஒன்றும் வராது. அவர்கள் பேசின உரையாடலை டேப் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். 48 மணி நேரம் ஆகிவிட்டது. சிபிஐயிடம் சொல்லி அவர்கள் பேசிய உரையாடல்களை டேப் எடுத்தீங்களா? உடனடியாக அதை கொடுங்க, தீர்ப்பு வந்து விட்டது. இந்த தீர்ப்பை மாற்றணும்னா அப்பீலில் போய் உங்கள் போடும்போது இந்த இதெல்லாம் போய் கொடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்தால்தான் உயர் நீதிமன்றம் தாமாக முன் வந்து எடுப்பாங்க. அப்பீலுக்கு அது உதவியாக இருக்கும்.
அதனால் annamalai சொன்ன 48 மணி நேரம் கெடு முடிந்து விட்டது. அவர்கள் பேசிய உரையாடலை சிபிஐயிடம் சொல்லி உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி, பாஜகவில் நீங்கள் இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி அவர்கள் பேசின உரையாடலின் பகுதியை எடுங்கள். இல்லாவிட்டால் அந்த சாரில் நீதி கிடைக்காமலேயே போய்விடும். குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்கள், குறிப்பாக அந்த சார் தப்பித்து விடுவார் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் 48 மணி நேரம் கெடு முடிந்த நேரத்தில் annamalaiக்கு நாங்கள் செய்தாக விரும்புகிறோம், கோரிக்கையாக விடுக்க விரும்புகிறோம். துரைமுருகன் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கார். பாவம், நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, அவரே அப்பப்போ போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். நல்லா இருக்கிறவனே சொல்ல மாட்டான் 100 வயசு வர வாழ்வன். இவர் அடிக்கடி 100 வயசு வருவார், 100 வயசு வரும். ஆனால் வாரத்துக்கு 2 நாள் அப்போலோவில் அட்மிட் ஆகிறாரு, இல்லைன்னா இப்போ போய் குரோம்பேட்டையில் அட்மிட் ஆகிட்டார். ஏன்னா இது இன்பநிதியை முதல்வராக்கிட்டு தான் நான் சாமின்னு சொல்லியிருக்காரு. இன்பநிதி முதல்வராக இருக்க ரொம்ப நாள் இருக்குது, இன்னும் உதயநிதியே ஆகலை. உதயநிதி ஆனதுக்கப்புறம் தான் இன்பநிதி ஆக முடியும். அதுவரை நீங்கள் உங்களுடைய நீங்கள் எடுத்த சத்தியத்தின்படி உயிரோடு இருக்கணுமே. இப்படி அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கீங்களே, அதனால் நீங்கள் 125 வருஷம் இருக்கணுமே இன்பநிதி வரை. அதனால் உடம்பை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் எப்போது உயிர் போகுங்கிறது உங்கள் கையில் இல்லை. 100 வயதை நீங்கள் தாண்டுவீர்கள் என்ப நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. இருந்தாலும் நீங்கள் குணமாகி நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பது மனித அபிமானத்துடன் உங்களை வாழ்த்துகிறோம் அப்படிங்கிற கருத்தை இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.